Loud and clear danger. Tamil cinema caught up in a loudness war. என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுடைய தமிழ் சினிமாவில் நிறைய நாய்ஸி சத்தம், திரைப்படங்களை தேட்டரில் போய் பார்க்கும்போது எக்கச்சக்கமாக சத்தம் இருக்குது. அந்த சமீபத்தில் கங்குவா வந்துச்சு, அது அந்த படம் ஃப்ளாப் ஆகுறதுக்கு அது ஒன் அமாங் the reasons ஆயிடுச்சு. பயங்கர சத்தமாக இருந்துச்சு, டெசிபிள்ஸ்லாம் எகிருச்சு அப்படின்னு சில பேர்லாம் வந்து அவங்களுடைய இன்ஸ்டாவில் வந்து அவங்களுடைய வாட்ச்லேயே வந்து டெசிபிள்ஸ் எப்படி ஏறி போயிட்டுருக்குது, இதனால் ஹெல்த் இஷ்யூலாம் வரும்லாம் வந்து ஒரு கான்ட்ரவர்சி ஆச்சு. அண்டு சினிமாக்காரங்களும் தேட்டருக்காரங்கிட்ட கேட்டு ஒரு 2 லெவல்லாம் வேறு குறைச்சாங்க. இதெல்லாம் நடந்துச்சு. It's coming to the point. இங்கே வந்து நம்மளுடைய ஆஸ்கர் சவுண்ட் இன்ஜினியர் ரசில் பூக்குட்டி என்ன சொல்கிறாருன்னா, இங்கே எங்கெங்க படத்தில் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஆர்ஆரோ இல்லை பின்னாடி சவுண்ட் எஃபெக்ட்ஸோ ஏதோ இல்லாட்டி சைலண்ட் மூவியாக இருக்குன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸ் தூங்க ஆரம்பிச்சிடுறானுங்க. அப்புறம் எப்படி இவங்ககிட்ட நம்ம படம் பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அந்த இடத்துல இன்னொரு நேஷனல் அவார்டு வின்னர் ஆனந்தன்கிறவர் வந்து சவுண்ட் இன்ஜினியர், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா தேட்டர்ஸ்லையும் ஒரே ஆம்ப்ளிஃபையர் லெவல் கிடையாது. ஜென்ரலி வந்து 5.5லேருந்து 7 லெவலுக்குள்ளே நாங்கள் வச்சுருப்போம். ஸோ இதை வந்து செக் பண்ணிட்டு தான் போவோம். பட் டிஃப்ரெண்ட் தேட்டர்ஸில் டிஃப்ரெண்ட் மாதிரி சவுண்டு கேட்கும். இதுவே பிக்கஸ்ட் ட்ராபேக்கு அப்படின்னு இருக்காங்க. இதை வாழ்க்கையில் நானே வந்து சந்திச்சிருக்கேன். ஏன்னா என்னுடைய குபீர் படம் பண்ணியிருந்தப்போ நாங்கள் 4 ஃப்ரேம்ஸ்லலாம் 5.1லாம் செக் பண்ணி படத்தை ரிலீஸ் பண்ணால் உதயம் தேட்டரில் வந்து யூஎஃப்ஓ இருக்குது, அங்கே 4 ஃப்ரேம்ஸில் வந்து கியூப் இருந்துச்சு. யூஎஃப்ஓ இதில் வந்து படம் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல ஆர்ஆரே கேட்கல, ஒன்லி வோக்கல் மட்டும்தான் கேட்குது, அந்த ஆர்டிஸ்ட் பேசுகிற டைலாக் மட்டும்தான் கேட்குது. ஷாக் ஆகி போயிட்டு அங்கே இருக்கிற அந்த ஆப்ரேட்டரை போயிட்டு, ஐயா கொஞ்சம் வால்யூம் வைங்கன்னா வால்யூம் வச்சா ஆர்ஆர் கேட்கும் பார்த்தா வோக்கல் சத்தம் தான் ரொம்ப கேட்குது, ஆர்ஆர் மைல்டாக கேட்குது. ஸோ டோட்டலி டிசப்பாயிண்ட் ஆகி நான்லாம் அன்றைக்கி இந்த உதயம் தேட்டர் எங்கே அசோக் அங்கேருந்து பெசன்ட் நகருக்கு நடந்தே வந்துட்டேன். சரி, கம்மிங் டு the point, இந்த லவுட் அண்ட் கிளியர் அப்படிங்கிற இதை போட்டுட்டு தமிழ் சினிமா காட்ட பின்ன லவுட்னஸ் வாருன்னு போட்டுட்டு இவங்க 3 பேர் ஃபோட்டோவை போட்டிருந்தாங்க. யார் யாருன்னா, அதனால தான் எனக்கு இந்த போஸ்டே வந்து ஸ்ட்ரைக் ஆச்சு, இதை பற்றி பேசுவோண்டான்னு. Because இங்கே இருந்தது வந்து surya, vijay அண்டு விஷால். சரி, இவங்க 3 பேர் தானே, ஏன்னா அவங்களும் ஹீரோஸ் தானே, அவங்க தமிழ் சினிமாவில் இருக்கிற கதாநாயகர்கள். ஸோ அவங்க ஃபோட்டோ தானே போடும். அவங்க 3 பேருக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்னென்னா, இந்த 3 பேருமே லயோலா காலேஜில் படித்தவங்க. அதுதான் கொஞ்சம் அங்கே ஃபன்னாக இருந்துச்சு. ஏன்பா லயோலா காலேஜில் படிச்சுட்டு வரவங்கலாம் ஆன்னு கத்திக்கிட்டு தான் வருவீங்களாப்பா அப்படின்னு கொஞ்சம் நக்கல் மைண்டு நமக்கு தோணுச்சு. பட் அவங்க மட்டும் கிடையாது, மற்ற ஆக்டர்ஸும் எல்லோரும் கத்திருக்காங்க. சரி, நம்மளுடைய ajith எப்படி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ போட்டு கூகுளில் போய் தேடி பார்த்தா இந்த சிவா மனசில் சக்தி ஏய் நீ என்னடா சொக்காவை கட்டி சோஃபா மேலே போட்டிருக்க அப்படிங்கிற கணக்கா அஜித்குமார் பட்டன் சொக்காவில் இருக்கிற பட்டனெல்லாம் பிச்சுக்கிட்டு நெஞ்சை காமிச்சிட்டு ஆன் இருக்கிறாரு. ஃபன்னியாக தான் இருந்துச்சு. பட்டு சரி, அடுத்த ஆக்டர்ஸ் இப்படிலாம் பார்க்கணும். இது வந்து ஆக்சுவலி வந்து நம்ம ஊரில் மட்டும் இருக்கிற நடிகர்கள் மட்டும் கத்துறது கிடையாது, உலக லெவலில் இருக்கிற படங்களும், ஏன் இன்க்ளூடிங் மீ, நான் ஒரு சாதாரண ஒரு இது, நான் ஒரு இண்டிபெண்ட் ஃபிலிமில் பண்ணும்போது என்னுடைய வழிகள் இனியது சாங்குக்காக ஆன்னு கத்திக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணி வச்சுருந்துருப்பேன். அது அந்த வீடியோ சாங்லேயே இருக்கும். So coming to the world actors, நீங்கள் கூகுள் இமேஜஸில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா வேர்ல்டு ஆக்டர் ஃபேமஸ் ஆக்டர்ஸ் எல்லிங்னு போட்டிங்கன்னா எல்லா hollywood ஆக்டர்ஸ் லிஸ்ட்டும் வரும். ஆடம் சாண்ட்லரு, ஜாக் நிக்கல்சனு, அல்பாசினோ, ஈவன் காமா நடிக்கிற டாம் ஹேங்ஸு, டாம் க்ரூஸு, அதுக்கப்புறமா வந்து நிக்கோலஸ் கேஜ், லியோனார்டோ டிகாப்ரியோ இப்படின்னு லிஸ்ட்டு வருது. பட் இவங்க இதில் வந்து முதல்ல வந்து ரொம்ப ரொம்ப வந்து பயங்கரமாக படத்தில் வந்து கத்திக்கிட்டே இருக்குதுன்னு ஃபேம் ஆனது வந்து அல்பாசினோ தான். அல்பாசினோ அவருடைய படத்தில் வந்து எதாக இருந்தாலும் வந்து அவர் கத்தி கத்தி தான் இது பேசுவார். அவருக்கு மேலே கத்துறவர் வந்து ஜாக் நிக்கல்சன். அவரும் வந்து கொஞ்சம் கேங்ஸ்டர் கைண்ட் ஆஃப் மூடில் தான் கத்தி பேசுவார். அதுக்கப்புறம் ஈவன் நம்மளுடைய டாம் க்ரூஸ் வந்து அவருடைய ஜெர்ரி மெக்வயர் படத்தில் வந்து ஷோ மீ the மணி அப்படின்னு போட்டு கற்று கத்துன்னு கத்திக்கிட்டே இருப்பாப்புல. ஆனால் அதுக்கப்புறமா வந்து இந்த நவடேஸ் வந்து லியோனார்டோ டிகாப்ரியோ எந்த கான்வர்சேஷனாக இருந்தாலும், ஈவன் ஆர்கியூவாக இருக்கட்டும், இல்லை கமாண்டிங்காக இருக்கட்டும், இல்லை ஃபைட் பண்ணுறதா இருக்கட்டும், ஈவன் சம் ஸ்டேட்மெண்ட் சொல்கிறதா இருக்கட்டும், வூல்ஃப் ஆஃப் வால் ஸ்ட்ரீட் எல்லாத்துலேயும் லியோனார்டோ டிகாப்ரியோ கத்தி கத்தி தான் வந்து பேசிகிட்டே இருக்கு. ஆனால் இவங்க எல்லாருக்குமே வந்து if you are dead I am காடுன்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கார், champion of yelling and screaming. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிக்கோலஸ் கேஜ். அவர் பீட் பண்ணிக்க யாராலையும் முடியாது. நிக்கோலஸ் கேஜ் வந்து not only just screaming and yelling, அவர் பண்ணும்போது அவருடைய முகத்தில் வந்து ஒரு பயங்கரமான ஒரு இவில் இது இருக்கும், எக்ஸ்பிரஷன் இருக்கும். ஸோ அதனால் Nicolas Cage is the champion of yelling and loud and clear. இந்த இதெல்லாம் லவுட்னஸ் வார்லாம் சொல்கிறாங்க, அதுக்கெலாம் அவர் தான் சாம்பியன்னு நாங்கள் இந்த இடத்துல சொல்கிறோம்.